தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, சிவராத்திரியுடைய நான்கு கால பூஜைகளோட பலன்கள் என்னென்னு பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு காலையில் நாலு கால பூஜைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நான்கு ஜாமம் அப்படிங்கிறது எப்போ இருந்து ஆரம்பிக்குதுன்னா, சாயங்காலம் ஆறு மணிலேருந்து மறுநாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் தான் அந்த நாலு கால பூஜை செய்வாங்க. சாயங்காலம் ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் அதுதான் முதல் ஜாமம். இரவு ஒன்பது மணிலேருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரை இருக்கக்கூடியது தான் இரண்டாம் ஜாமம். நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல்ல விடிய காலையில் மூணு மணி வரைக்கும் மூன்றாம் ஜாமம். அதுக்கப்புறம் மூன்று மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் நான்காம் ஜாமம் அப்படின்னு சொல்லி நாலு ஜாம பூஜையாக செய்கிறாங்க. இந்த நான்கு ஜாம பூஜைகளுடையும் அதோடைய பலன்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஜாமம், முதல் ஜாமம். முதல் ஜாமத்தில் பிரம்மதேவன் சிவனை வந்து பூஜிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் சிவபெருமானை ரிக்வேத பாராயணம் செஞ்சு வழிபடுறாங்க. இதனால் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கடுமையான விதிப்பயன்கள், ஜாதக ரீதியான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். பிறவா நிலையை அடைய முடியும். அடுத்தது இரண்டாம் ஜாமம். இந்த இரண்டாம் ஜாமத்தில் மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜிக்கிறாங்க. விஷ்ணுவுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் இந்த சிவராத்திரி நாளில் கூடி வருவது கோடி புண்ணியம் தரவல்லது. இந்த இரண்டாம் ஜாம வேலையில் யஜுர்வேத பாராயணம் செஞ்சு சிவனை வழிபடுறாங்க. இதனால் நமக்கு வறுமை, கடன் தொல்லை, சந்திர தோஷம்லாம் நீங்கும். சந்திர திசை சந்திர புத்தி நடப்பவர்களுக்கு மன உளைச்சல் குறையும். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு இரண்டாம் ஜாம பூஜையின் அபிஷேக நீரை பருக குடிச்சதுன்னா கொடுத்தோம்னா சித்த சுத்தி உண்டாகும். அடுத்தது மூன்றாம் ஜாமம். மூன்றாம் கால பூஜையை சக்தியின் வடிவமான அம்பாள் செய்வதாக ஐதீகம். மகா சிவராத்திரியின் உச்சகட்ட வழிபாட்டு நேரம் இது. இதனை லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரவு பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரையிலான இந்த நேரத்தில் தான் அடிமுடியாக நின்ற ஈசன் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் லிங்க ரூபமாக காட்சி கொடுக்குறாங்க. மகா சிவராத்திரி விரதம் இருப்பவங்க லிங்கோத்பவ காலத்தில் இறைவனுக்கு நெய் பூசி வெந்நீரால் அபிஷேகம் செய்து கம்பளி ஆடை அணி அலங்கரிக்கணும். அதோட சாமவேத பாராயணம் மற்றும் சிவ சகஸ்ரநாமம் உச்சரிக்கணும். தமிழ் வேதமான தேவாரத்தில் உள்ள இருநிலனாய் தீயாகி எனும் பதிகத்தையும் பாராயணம் செய்யலாம். இதனால் சகல பாவங்களும் நீங்குவதோடு எந்த ச தீய சக்தியும் அண்டாது சிவசக்தியின் அருள் நமக்கு கிடைக்கும். அது நம்ம காக்கா காக்கும்.
அடுத்து நான்காம் ஜாம பூஜை. இப்போ நான்காம் ஜாம பூஜைங்கிறது முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் இந்த நான்காவது கால பூஜை காலத்தில் தான் சிவபெருமானை வந்து பூஜிக்கிறாங்க. பொழுது புலரும் அதிகாலை வேளையில் அதர்வன பா வேத பாதா பாராயணம் செஞ்சு சிவனை வழிபடணும். இதனால் நம்ம நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். இல்லறம் நல்லறமாகும். பட்டங்களும் பதக்கங்களும் பதவியும் தேடி வரும். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். எல்லோருக்கும் சிவபெருமானுடைய அருள் கிடைப்பதற்கு பிரார்த்திக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.